Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பு இன்று பிற்பகல் குருநாகல் ரிதிகம பகுதியில் இடம்பெற்றது.
අපි පක්ෂයක් විදියට මේ රටට වැඩ කරපු දේශපාලන බලවේගයක්. අපි මේ රටට ද්‍රෝහි වෙන, රට බෙදෙන හෝ ජනතාවට
கட்சி என்ற ரீதியில் நாட்டிற்காக வேலை செய்த அரசியல் சக்தி நாட்டிற்கு துரோகம் இழைக்கும், நாட்டினை பிளவுபடுத்தும், மக்களை கஷ்டத்தில் ஆழ்த்தும் செயற்பாடுகளை நாம் முன்னெடுக்கவில்லை. நாட்டில் கிராமிய பொருளாதாரத்தை பலப்படுத்துவதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என நாம் நம்புகின்றோம். விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்களை பலப்படுத்துவதன் மூலம், கிராமத்தில் வாழும் வர்த்தகர்களை பாதுகாப்பதன் மூலம் எமது பொருளாதாரத்தை நீண்ட காலத்திற்கு வலுப்படுத்த முடியும் என நாம் நம்புகின்றோம். நாம் அமைக்கும் அரசாங்கத்தில் நாட்டின் கிராமிய பகுதியில் வசிக்கும் பெற்றோரின் கைகளில் பணம் கிடைக்கும் வகையில் பொருளாதாரத்தில் மறுசீரமைப்பு ஏற்படுத்த வேண்டும். எமது அரசாங்கத்தில் சமுர்த்தி கொடுப்பனப்பினை ஊக்குவிக்கும் திட்டத்தினை முன்னெடுப்போம் என்பதை நினைவூட்டுகின்றேன். முதலீட்டாளர்களை கிராமத்திற்கு கொண்டு வருவோம். முதலீட்டாளர்களை கொண்டு வருவதற்கு தேவையான விடயங்களை உருவாக்குவோம். உட்கட்டமைப்பு வசதிகளை நாம் உருவாக்க வேண்டும். வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான தேவையான சூழலை நாம் உருவாக்குவோம். நாம் உருவாக்கும் அரசாங்கத்தில் இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தொகுதிகளிலும் தொழில்துறையில் முதலீடு செய்யக்கூடிய இடத்தை உருவாக்குவதுடன் நாட்டில் உள்ள இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளான தொழில்நுட்பத்துடன் இணைந்ததாக அரசு சேவை மாற்றி அமைப்பதுடன் வேலைவாய்ப்பு அளிக்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றோம் என்பதை நினைவூட்டுகின்றேன்.
පරිවර්තනය වගේම රැකියා උත්පාදනය තුළ විරැකියාවටත් පිළිතුරක් ලබා දීමේ වැඩපිළිවෙල අපි ක්‍රියාත්මක කරනවා කියන එක මතක් කරනවා.